கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சிலுவை தியானத்தை குறித்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த 2 நாட்களில் ஆண்டவர் என்னோட பேசின வசனம் பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவருக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுவதற்கோ நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. பவுல் அது அழகா கொரிந்தியர் சபைக்கு சொல்றார். சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவருக்கு பைத்தியமாய் இருக்கிறது. ஆண்டவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், இரத்தம் சிந்தினார், மரித்தார். இந்த மாதிரி காரியங்கள் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமாக தெரியுதான். ஒரு தேவனாக இருந்துட்டு அவர் எப்படி அடிக்கப்படுவார், ஒரு கடவுளாக இருந்துட்டு அவர் எப்படி அடிக்கப்படுவார் அப்படின்னு அவங்க சிந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ரட்சிக்கப்படுற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கிறது. எப்படி? நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய மீறுதல்கள் எல்லாவற்றையும் அவர் தாம் மேல சுமந்ததுனால அவர் சிலுவைக்கு நேராக நிறுத்தப்பட்டார், சிலுவைக்கு நேராக அடிக்கப்பட்டார், சிலுவைக்கு நேராக நிந்திக்கப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள் அவரை சிலுவைக்கு நேராக கொண்டு சென்றது. ஆனால் அது நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. அது மூலமா தான் நமக்கு ரட்சிப்பு. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, சிலுவை பாடு, உன் சிலுவையை எடுத்துக்கொண்டு நட. ஒவ்வொரு கிறிஸ்தவங்களுக்கும் ஒரு சிலுவை இருக்கு. ஆசீர்வாதம் அது நிறைவான வசனங்கள் நிறைய இருக்கு, வாக்குத்தத்த வசனங்கள். ஆனா நம்ம கிறிஸ்தவங்கள் எல்லாருமே ஒரு தியாகத்தை செய்யணும். எங்க தியாகம் இருக்கிறதோ அங்கதான் கிறிஸ்தவர்கள்ங்கிற ஒரு எண்ணம் வரணும் சமுதாயத்துல. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் எழும்பணும். கிறிஸ்து எப்படி நமக்காக ஒப்பு கொடுத்தாரோ, நம்முடைய பாவங்களுக்காக, நம்ம அக்கிரமங்களுக்காக அவர் எப்படி தன்னையே பலியாய் கொடுத்தாரோ, அதே போல ஒவ்வொரு கிறிஸ்தவங்களும் எழும்பணும், தியாகத்தோடு இருக்கணும். ஏன்னா அந்த நாட்கள்ல மிஷினரிகள் வந்து தியாகத்தோடு நமக்கு எவ்வளோ காரியங்கள் செஞ்சாங்க. அங்க இருக்கிற தங்கத்தையும் வெள்ளியும் பொன்னையும் விற்று நம்முடைய இடத்துல இடம் வாங்கி நல்ல படிப்பு கொடுத்தாங்க, நல்ல கல்வி கொடுத்தாங்க, நல்ல எதிர்கால தலைமுறையை உருவாக்குனாங்க. நம்ம கிறிஸ்தவங்க இப்போ எப்படி இருக்கிறோம்? அந்த தியாகத்தை பெற்றிருக்கிறோமா? அந்த தியாகத்தை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்குறோமா? யோசித்து பார்க்கணும். இதுலேருந்து நாட்களில் நம்ம ஆண்டவர்கிட்ட அதிகமாக கிட்டி சேரணும், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளணும். நம்ம அவர்கிட்ட பரிசுத்த ஜபத்தை நம்ம செய்யணும். எல்லாரும் ஆண்டவருக்குள்ள அதிகமாக கிட்டி சேர இந்த நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும்.
புத்தியுள்ள ஆராதனையை நம்ம ஆராதிக்கணும். புத்தியுள்ள ஜெபத்தை நம்ம செய்யணும். அப்பந்தான் கடவுள் நம்முடைய எல்லா காரியத்தையும் பார்த்து நமக்கு விடுதலை கொடுப்பார். இவ்வளோ பேர் ஆசீர்வாதம் இதுக்கு நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சிலுவை என்னன்னு அவங்களுக்கு தெரியுமா? சிலுவை என்னன்னு அந்த மிஷினரிகள் அன்று நம்ம குறித்து தரிசனத்தோடு அந்த வெளிநாட்டில் அவ்வளவு சொகுசாக இருந்தோம். இங்கே வந்து நமக்காக தியாகத்தோடு அவங்க செயல்பட்டாங்க. இன்று அவங்களோட கல்லறைகள் இங்கே இருக்குது. அவங்க எல்லாரும் பரலோகத்தில் முத்திரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. நாம் எப்படி இருக்கிறோம்? அவங்க தந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்று நம்ம அதுக்கு பாத்திரமாக நடந்து கொள்கிறோமா? நடந்து நம்ம பிள்ளைகளுக்கு அதை கடத்தி செல்கிறோமா? கொஞ்சம் சிந்திக்க பார்க்கணும். இந்த சிலுவை தியானத்தை குறித்து கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். நம்ம ஏதோ கிறிஸ்தவங்களாக இருக்கிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம், சபைக்கு போனோம், அப்படி இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒவ்வொருவருக்கும் ஒரு சிலுவை இருக்குது. அதை எடுத்து நம்ம நடக்கணும். அதற்கு நம்ம அர்ப்பணிக்கணும். மெழுகுவர்த்தி எப்படி தன்னையே உருகி பிறருக்கு வெளிச்சம் கொடுக்கு, அதே போலதான் கிறிஸ்தவ வாழ்வும். தியாகம்தான் கிறிஸ்தவ வாழ்வு. ஆசீர்வாதம் அது ரெண்டாவது. நீ தியாகத்தோடு இருக்கணும். தியாகத்தோட அடுத்த தலைமுறையை நடத்தணும், வழி நடத்தணும். நீ அதற்கு முன்மாதிரியா இருக்கணும். அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்களா நம்ம இருக்கிறோமா? இந்த சிலுவை காலங்களில் ஆண்டவர் நமக்கு சிந்தின ரத்தத்தை, ஆண்டவர் நம்ம தந்த மீட்பை நம்ம ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்றவளா நம்ம அவர்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்குறோமா? ஒப்பு கொடுப்போம் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய சிலுவை அவர் பிதாவின் சித்தத்தின்படி எல்லாம் செய்யறதுக்காக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். சிலுவையை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டு அடிக்கப்பட்டு ஒப்பு கொடுத்தார். அதே போல இன்று பாவ கெட்டில் இருக்கிற மக்கள், அறியாமையில் இருக்கிற மக்கள், அவங்களை எடுத்து நம்ம பார்ப்போம். அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்போம். மெய்யான தெய்வம் இயேசு கிறிஸ்தான்னு அறிவிப்போம். வேத வசன சத்திய வசனத்தை சொல்லுவோம். சத்திய வசனம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறியுங்கள், சத்திய வசனம் உங்களை விடுதலையாக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி செய்வோமா? இந்த சிலுவை காலங்களில் ஆண்டவரோட அளவில்லாத அன்பையும் கிருபையும் நம்ம பெற்றுக்கொள்வோமா? நம்ம அர்ப்பணிக்கிறவர்களாக காணப்படுவோமா? அர்ப்பணிப்போம். ஆண்டவர் அர்ப்பணித்தார், தன்னையே அர்ப்பணித்தார். அப்படிப்பட்ட கிருபைகளை நாங்கள் செய்கிறவர்களாக நம்ம காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.